அடுத்து வந்து சில இந்திய பெண்கள் சில கவிதைகள், நம்மளோட தலைமை கிருஷாங்கினி அவங்களோட புத்தகம். அனிதா கோகுல் கவிஞர் வந்து உரையாற்றுவார்.
அறிமுகமுள்ள ஒரு பெரிய எழுத்தாளருக்கு, பெரிய கவிஞருக்கு அறிமுகம் தேடிக்கொண்டிருக்கும் என்னை இந்த மேடையில் ஏற்றி அழகு பார்க்கும் நிவேதிதா லூயிஸ் அவர்களுக்கும் ஹெர் ஸ்டோரிஸ் பதிப்பகத்திற்கும் எனது முதல் நன்றி. இந்த புத்தகம் சில இந்திய பெண்கள் சில கவிதைகள். சாதாரணமாக இந்த புத்தகத்தை எனது வேலைக்கு நடுவே எடுத்தேன். எனக்கு வந்திருந்த பொழுது உடனே என்னால் வைக்க இயலவில்லை. எனது அலைபேசி பார்த்து கொண்டே இருக்கிறேன், பார்த்து கொண்டே இருக்கிறேன். இருநூற்றி இருபது பக்கங்கள். ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு கதை சொல்கிறது, ஒவ்வொரு பெண்ணினுடைய கதை. நம்ம எல்லாம் வந்து எல்லா பக்கத்துலையுமே வந்து இந்தி தெரியாது போடா அதை நம்ம சொல்லுவோம். நம்ம எழுத்தாளர் அதே வித்தியாசமாக எனக்கு இந்தி தெரியும் வாங்க அப்படின்னு எல்லாரையுமே கூப்பிட்டுருக்காங்க. ஆறு மொழி நான் பார்த்த வரைக்கும் ஒரு ஏழு மொழிகள் இருக்குது. இந்தி, முண்டாரி, பஞ்சாபி, ஒடியா, வங்காளம், இன்னும் ஏதாவது மொழியை விட்டுட்டேனான்னு தெரியல. ஆ ஓகே. இந்த முண்டாரி அப்படின்றது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பழங்குடியினர் பேசக்கூடிய ஒரு மொழி. அந்த மொழியில் இருக்கிற கவிதைகளையுமே வந்து அவங்க இந்தியில் எழுதியிருக்காங்க, அதையுமே மொழிபெயர்த்து கொடுத்துருக்காங்க. எல்லா கவிதைகளுமே பேசுறது பெண்ணினுடைய பல்வேறு காலகட்டத்தில் அவங்க சந்திக்கிற ஒரு வலியாக இருக்கலாம், ஒரு பயமாக இருக்கலாம், அதை அவங்க எப்படி எதிர்கொள்கிறாங்க, அதுக்கு அவங்களுக்கு தேவைப்படுற தன்னம்பிக்கை, அதை பற்றின பேசுகிற ஒரு விஷயந்தான். முற்றிலுமாக நான் படித்ததுக்கப்புறம் என்னால் உணரக்கூடிய ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவும் சரி, இந்தியா முழுக்கவும் சரி, எல்லா பொண்ணுங்களுக்கும் பிரச்சனை ஒன்று தான். அந்த பிரச்சனையில் அவங்க என்ன எந்த வ வடிகாலை தேடுறாங்க அப்படின்றது தான். மொழியை அவங்கவுங்க வடிகாலில் தேடிக்கிறாங்க, அதை அவங்க கவிதையாக வ வார்த்தை எடுத்திருக்கிறாங்க. அதை முத்து மாதிரி சேர்த்து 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 அதுக்கு மொழிபெயர்த்து ஒரு கவிதை மாலையாக்கி ஒரு நூலை வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது ஆவணப்படுத்த பட வேண்டிய ஒரு விஷயம்தான். எல்லா இடங்களிலிருந்தும் வந்து அதை எடுத்துட்டு தேர்ந்தெடுத்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அது ஒரு சாதாரணமான ஒரு செயல் அல்ல. எல்லாராலையும் செய்ய முடியுமா அப்படின்னா எனக்கு தெரியல. ஒரு மொழியோட ஆளுமை வந்து உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் வசப்படுதல் அப்படின்றதே வந்து ஒரு பெரிய விஷயம். அதை ரொம்ப அசாதாரணமாக வந்து எழுத்தாளர் கையாண்டிருக்காங்க.
எனக்கு என் மனசுல நின்ன ஒரு கவிதை, நிறைய கவிதைகள் நின்றுச்சு. இருந்தாலும் நான் இந்த கவிதைகளை படிக்கும்போது எல்லா இடங்களிலுமே என்னால் வந்து என் அம்மாவை பார்க்க முடிஞ்சுது, என் தங்கச்சியை பார்க்க முடிஞ்சுது, என் அக்காவை பார்க்க முடிஞ்சுது, என்னை சுற்றி இருக்கும் பெண்கள் எல்லாரையுமே ஒரு ஒரு கவிதைகளையுமே என்னால் வந்து பார்க்க முடிஞ்சுக்கிட்டே இருந்தது. சில கவிதைகளில் வந்து எங்கேயோ என் ஃப்ரெண்டு என்ஆர்ஐ ஒரு ஃப்ரெண்டு இருக்கா, அவளையுமே என்னால் பார்க்க முடிஞ்சது. ஏன்னா சமகால பெண்களை பற்றியுமே இந்த கவிதைகள் பேசுது. அதில் ஒரு ரெண்டு மூணு கவிதைகளை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். நான் சண்டைக்காரி அப்படிதான் ஆரம்பிக்குது அந்த கவிதை. ஆம், நான் சண்டைக்கார பெண்தான், சில நேரங்களில் மோசமானவள், சில வேளை சண்டைக்காரை என்று அவர்கள் மறந்து போகிறார்கள் நான் பெண் என்பதையும். நான் கண்களை நேருக்கு நேர் பார்த்து பேசுகிறேன். நான் அப்போது குத்துகிறேன் ஒவ்வொரு தவறையும் நேருக்கு நேராக. ஆம், நான் சண்டைக்காரிதான், கொஞ்சம் சிடுமூஞ்சியும் கூட கொண்டவள்தான். இது எல்லாருக்குள்ளேயுமே இருக்கிற ஒரு முகம்தான். இந்த கவிதை ரொம்ப நீ நீள கவிதை. அதில் நான் வந்து சில வரிகளை மட்டும்தான் உங்களுக்கு சொல்கிறேன். டிமென்ஷியாவை பற்றி ஒரு கவிதை இருந்தது. டிமென்ஷியாவால் ஒரு பெண் பாதிக்கப்பட்டு அவள் படுற வலி வந்து அவ ஒரு கவிதையாக எழுதியிருக்கா. அது வந்து அஸ்ஸாமியில் எழுதப்பட்ட ஒரு கவிதை. வர்ணாலி கொஹாயி அப்படின்றவங்க எழுதியிருந்ததை வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. அதில் அவங்க எழுதியிருந்த வரிகள் ரொம்ப பாதிச்சது. எண்ணங்களின் விரல்களை மூழ்க வைத்து எழுத விரும்புகிறேன் நான். ஒரு எழுத்தையும் எழுத முடியவில்லை, நனைந்திருக்கும் என் இதயத்தை மொழியை தவிர. எவ்வளவு ஆழமான ஒரு விஷயத்த அவங்களுக்கு எவ்வளவு வலி இருந்தா அதை அவங்களால எழுதக்கூட முடியல அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க தேர்ந்தெடுத்து அவங்க அதை எழுதியிருப்பாங்க. அதை இவங்க மொழிபெயர்த்த அதே நடையில கொண்டு வந்திருந்தது அவ்வளோ சிறப்பாக இருந்தது. இன்னொன்று, எங்கள் அம்மாவை எனக்கு ரொம்ப ஞாபகப்படுத்தின ஒரு கவிதை சிரித்து கொண்டிருக்கும் பெண்கள் அப்படின்ற தலைப்பில் இருந்தது. கலகலக்காக கலகலப்பாக இருக்கும் பெண்கள் தன் வலிகளை விழுங்கி சுகமளிப்பால் அனைவருக்கும். சிரித்து கொண்டே இருக்கும் பெண்களுக்கு துன்பமே இல்லை என நினைக்கிறார்கள் மக்கள். யாருக்கு மறைக்க தெரிகிறதோ வலியை அவர்களே பங்களிக்கின்றனர் மகிழ்ச்சியை. யாரெல்லாம் சிர சிரிப்பை வந்து வெளியில காமிச்சிட்டு அவங்கவுங்க வலியை உள்ளேயே வச்சுக்கிறாங்களோ அவங்களால தான் மகிழ்ச்சியை பங்கு போட்டுக்க முடியும் அப்படின்ற மாதிரி அந்த கவிதை இருந்தது. அது எனக்கு என் அம்மாவை ரொம்ப நினைவுபடுத்துது. இந்த மாதிரி நிறைய கவிதைகள் வந்து இந்த புத்தகத்துல ஒரு ஒரு பக்கத்துலையுமே இருக்கு. சில கவிதைகள் எல்லாம் ஒரு மூணு நாலு பக்கத்துக்கெல்லாம் போச்சு. ஆ மூணு நாலு பக்கமும் எனக்கு அவ்வளவு சுவாரஸ்யமா இருந்தது அந்த புத்தகத்தை படிச்சு முடிக்கிற வரைக்கும். இதுல என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படின்றது.
நேசமணி பொன்னையா தெருன்னு எழுதியிருந்தா கூகுள் நாசமா நீ போனியா அப்படின்னு சொன்னா நம்ம கேட்குற ஆளுங்க தான். இவங்க எப்படிடா இத்தனை கவிதைகளை படிச்சு படிச்சு மொழிபெயர்த்தாங்கன்ட்டு இருந்தது. காதலை பத்தி முண்டாரி மொழியில நிவேதிதா ஜாவங்க எழுதியிருந்தது. கௌரவமானவர்கள் வீடுகளில் கேட்கப்படுவதில்லை ஒரு பொழுதும் பெண்ணிடம் விருப்பம். விருப்ப தேர்வுகள் எங்கேயுமே இருக்கிறது இல்லைன்றது வந்து அங்க வரைக்கும் போயிருச்சா அப்படின்ற மாதிரி இருந்தது எனக்கு. இன்னொரு கவிதை வந்து புத்தராக வேண்டாம் அப்படின்ற தலைப்புல இருந்தது. நாங்கள் துறக்கத்தான் செய்கிறோம் எங்கள் பிறந்த வீட்டை, எங்கள் பழக்க வழக்கங்களை, எங்கள் காதலை. இந்த மாதிரி பல எழுத்தாளர்கள், அனிதா பாரதி, கவிதா விகாஸ், அசியா ஜஹூர், காஷ்மீரியை நான் முன்னாடி சொல்லும்போது விட்டுட்டேன், காஷ்மீரி மொழியிலையும் இருக்கிற கவிதைகளையும் கொடுத்துருக்காங்க. இப்படி பல கவிதைகள் இருக்கு. எல்லாரும் வாங்கி வாசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இந்தியா முழுக்க இருக்கிற பெண்கள் அவங்கவுங்களுடைய துயரங்களை வந்து எப் எந்த அளவுக்கு வெளிப்படுத்தி இருக்காங்க, அவங்களுடைய வழிகளை மட்டுமே வந்து சொல்ற மாதிரி விஷயமான இருந்தாலும் அது உண்மைதான். அதை நம்ம வந்து இன்னும் எல்லா பக்கத்துல இருந்தும் நம்ம வெளியில வரலை. அதை எந்த அளவுக்கு ஆவணப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பெண்ணியவாதியா மிகச்சிறப்பாக செஞ்சிருக்கிறாங்க. எல்லாரும் வாங்கி படிங்க. நன்றி. மேலெழும்பும் சில குரல்கள்.
நன்றி அனிதா கோகுல். அவங்க கவிஞர்னு நிரூபிச்சிட்டாங்க.